முன்னாடி வந்து அதாவது மெட்ராஸ் பிரசிடென்ட் சென்னை மாகாணம்னு இருந்தது. சென்னை மாகாணம்னா நம்ம வந்து ஒரிசா பார்டர்லேருந்து பெர்ஹாம்பூர்லேருந்து ஆரம்பிக்கும். அங்கேருந்து ஆரம்பித்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும். கன்னியாகுமரி நம்ம இல்லை. கன்னியாகுமரி வந்து இப்போ டிராவன்கூர் ஸ்டேட்டுக்கு போச்சு. இங்கே 4 லாங்குவேஜ் இருந்தது. அப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ் ஆர்ட்ஸ் காலேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செகண்ட் லாங்குவேஜ் இருக்கும். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் உருது கூட இருக்கும். செகண்ட் லாங்குவேஜ் கப்பல் டீச்சர்ஸ் இருந்தாங்க அப்போ தான். அப்போ காலேஜ் எங்கே இருக்க இதில் காலேஜ் இருந்தது உங்களுக்கு தெரியுமா? கிடையாது. இப்போ காயத்ரி காலேஜ் இருந்தது இல்லையே, அதுதான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அந்த காலத்தில்.
சார், உயர்நீதிமன்றத்தின் அதிகார எல்லை வந்து மிக பரந்து விரிந்த ஒன்று. அதாவது சென்னை மாகாணமாக இருந்தபோது கேரளாவின் ஒரு பகுதி, கர்நாடகம், ஆந்திரா, ஒரிசா வரைக்கும் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் அதிகார எல்லை வந்து பரவி இருந்தது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இந்த 4 மாநிலங்களையும் சேர்ந்த மக்கள் வந்து வழக்குகளுக்காக வந்திருப்பாங்க. அவங்க வந்து 4 விதமான மொழிகள் பேசுவாங்க ஒவ்வொருத்தரும். இப்போ கேரளா எடுத்தோம்னா மலையாளம் பேசுவாங்க, கன்னடம் பேசுகிறவங்க வருவாங்க, தெலுங்கு பேசுகிறவங்க வருவாங்க, ஒரிசா மொழி பேசக்கூடியவங்க வருவாங்க. அப்படி வந்து அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் சென்னை உயர்நீதிமன்றம் வரும்போது நம்ம உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் இந்த 4 மொழிகளையும் தெரிஞ்சவங்க தான் இருந்தாங்களா, இல்லை அதற்கென்று தனியாக மொழி தெரிந்த மக்கள்லாம் பணியாற்றிருக்காங்களா சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
முன்னாடி வந்து அதாவது மெட்ராஸ் பிரசிடென்ட் சென்னை மாகாணம்னு இருந்தது. சென்னை மாகாணம்னா நம்ம வந்து ஒரிசா பார்டர்லேருந்து பெர்ஹாம்பூர்லேருந்து ஆரம்பிக்கும். அங்கேருந்து ஆரம்பித்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும். கன்னியாகுமரி நம்ம இல்லை. கன்னியாகுமரி வந்து இப்போ டிராவன்கூர் ஸ்டேட்டுக்கு போச்சு. அதே ஆந்திரா அத்தனை டிஸ்ட்ரிக்ட் ஆந்திரா மொத்தம் இருந்தது. பெல்லாரியும் பாதி இருந்தது. பெல்லாரியில் இப்போ ஒரு பாதி பெல்லாரி வந்து மைசூர் போயிருக்கு, ஒரு கர்நாடகா போயிருக்கு, ஒரு பாதி ஆந்திரா இருக்குது. அப்போ எல்லாம் பெல்லாரி டிஸ்ட்ரிக்ட் நம்மகிட்ட இருந்தது. அதே மாதிரி உடுப்பி அந்த சவுத் கனடா டிஸ்ட்ரிக்ட், இப்போ சவுத் கர்நாடகா வச்சுருக்கான். அப்போ பார்த்தா சவுத் கனடான்னு இருந்தது. அந்த டிஸ்ட்ரிக்ட் மொத்தம் நம்ம இதுதான். அது பெங்களூர், உடுப்பி எல்லாம் நம்ம தான் இருந்தது. அதே மாதிரி இப்போ கேரளாவில் டிராவன்கூர் இந்த ஸ்டேட்டு, கொச்சின் ஸ்டேட் தவிர்த்து இது அத்தனை கேரளா மொத்தம் நம்மகிட்ட இருக்கு. 4 ஸ்டேட் நம்மகிட்ட இருந்தது. 4 ஸ்டேட் பார்டர் நம்ம இருக்கு. இங்கே 4 லாங்குவேஜ் இருந்தது. அப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ் ஆர்ட்ஸ் காலேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செகண்ட் லாங்குவேஜ் இருக்கும். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் உருது கூட இருக்கும். செகண்ட் லாங்குவேஜ் கப்பல் டீச்சர்ஸ் இருந்தாங்க அப்போ தான். அப்போ காலேஜ் எங்கே இருக்க இதில் காலேஜ் இருந்தது உங்களுக்கு தெரியுமா? கிடையாது. இப்போ காயத்ரி காலேஜ் இருந்தது இல்லையே, அதுதான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அந்த காலத்தில். முதல்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் மவுடன் காலேஜ் இருந்தது. அப்புறம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ஆச்சு. அப்போ வந்து என்ன பிரசிடென்சி காலேஜில் முதல்ல இன்டர்மீடியட்டில் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு 1989லேருந்து இன்டர்மீடியட் கிடையாதுட்டாங்க. டிகிரி கோர்ஸ் போட்டு போஸ்ட் கிராஜுவேட் தான் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தான் எல்லா லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜ் எல்லாம் இருந்தது. 58 வரைக்கும் நம்ம இருக்கிறது, 56 வரைக்கும் இருந்தது இல்லையே. கர்நாடகா இருந்து கேரளா இருந்தது. ஃபஸ்ட் நவம்பர் தானே போச்சு. கேரளா பிரிஞ்சது, கர்நாடகா கேரளா பிரிஞ்சது ஃபஸ்ட் நவம்பர். ஆந்திரா மட்டும் 54 பிரிஞ்சது. இப்போ மயிலாப்பூர் மெட்ராஸில் மயிலாப்பூரில் வந்து தெலுங்கு கிளாஸ் இருந்தது, தெலுங்கு டீச்சர் செகண்ட் லாங்குவேஜ் இருந்தது, சான்ஸ்கிரிட் இருந்தது, தெலுங்கு இருந்தது.
சார், நீதித்துறை வரலாற்றில் சென்னை உயர்நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதுக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, கமர்ஷியல் காஸ் ஆக்ட்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இருக்கும். இந்த இது சட்டமாக வருவதற்கு முன்பாகவே உயர்நீதிமன்றத்தில் 1950-60 காலகட்டத்திலேயே இந்த கமர்ஷியல் காஸ் ஆக்டெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணதாக சொல்கிறாங்க. அதாவது பொதுவாக வந்து ஒரு வழக்காடி ஒரு சின்ன பேப்பரில் எழுதி கொடுத்து இது வந்து கமர்ஷியல் காஸ் ஆக்டில் கமர்ஷியல் காசஸ் தொடர்பான வழக்கு, இதை நீங்கள் விசாரணைக்கு எடுக்கணும்னு சொன்னால் உயர்நீதிமன்றம் அந்த மாதிரியான வழக்குகளை ட்ரீட் பண்ணி விசாரித்ததாக சொல்கிறாங்க. அதனுடைய அனுபவங்கள் ஏதாவது இருக்கா சார்?
சென்னை உயர்நீதிமன்றம் சில விஷயங்கள் எல்லா ஹைகோர்ட்டுக்கும் முன்னோடியாக இருந்திருக்கு. இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்து. நான் ரெண்டு முக்கியமாக மூணு விஷயத்த சொல்லுவேன் அதை பற்றி. ஒன்று, இப்போ வந்து நிர்வாக நீதிமன்றங்களை அமைச்சிருக்காங்க. 1985 அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல்ஸ் ஆக்ட்னு போட்டு நிர்வாக நீதிமன்றங்கள் அதை போட்டு இந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸுடைய சர்வீஸ் மேட்டர்ஸ் எல்லாம் அது தீர்மானம் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக எங்கெங்கே ஹைகோர்ட் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு பெஞ்ச் ஸ்டார்ட் இருக்கு அப்படின்ட்டு டெல்லியில் பென்சில் பெஞ்ச் வச்சாங்க. ஆனால் அது வந்து அந்த கான்செப்டை வந்து நம்ம தமிழ்நாட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு புதுசு இல்லை. 1978 Justice T Ramaprasad Rao chief justice இருந்தார். அவர் பீரியட் என்ன பண்ணாருன்னா, இருக்கிற ஜட்ஜஸில் ரெண்டு பெஞ்ச் ஸ்டார்ட் பண்ணார். ஒரு பெஞ்சு லேபர் பெஞ்சு, ஒரு சர்வீஸ் பெஞ்சு. ரெண்டு நீதிமன்ற அறிஞர் வச்சு போட்டு சர்வீஸ் மேட்டரில் அந்த பெஞ்சை தான் போடணும், அதே மாதிரி லேபர் மேட்டர்ஸில் ஒரு பெஞ்சை போடணும் அப்படின்னு போட ஆர்டர் பண்ணால் அது வந்து நல்லா நடந்துட்டு இருந்தது. அதே என்ன பண்ணாங்கன்னா கான்செப்ட் வச்சு 1985 ஆக்டை பாஸ் பண்ணாங்க. 85 ஸ்டார்ட் பண்ணி எல்லா மெட்ராஸில் bench CAT, central administrative tribunal, state administrative ட்ரிபியூனல்லாம் start பண்ணாங்க. ஆனால் அந்த கான்செப்ட் நமக்கு முன்னாடி, அதாவது ஹைகோர்ட்டை பண்ணதை வந்து ஒரு தனியாக ஒரு நீதிமன்றங்களை அமைக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கு. அது வேண்டிய ஹைகோர்ட்டை பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கமர்ஷியல் காசஸ்ன்னு இப்போ ஒரு ஆக்ட் வச்சுருக்காங்க. இது வந்து நமக்கு 1075 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஹைகோர்ட்டில் வந்து தனியாக ஒரு ஹைகோர்ட்டில் ஒரிஜினல் சைடு ரூல்ஸ்ன்னு இருக்குது. அந்த ரூல்ஸில் ஒரு சாப்டரே இருக்குது, ஒரு ஆர்டரே இருக்குது. கமர்ஷியல் காசு கோர்ட்டை அந்த கமர்ஷியல் காசு லெட்டரை என்ன போதும், அந்த கமர்ஷியல் காசை ட்ரீட் பண்ணி அதுக்கு ப்ரையாரிட்டி முன்னுரிமை கொடுப்பாங்க. நிர்வாக தீர்ப்பு கொடுத்தா முன்னுரிமை கொடுப்பாங்க. அதை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இருந்தது. அதுக்கு வந்து இன்றைக்கி அதை வந்து நம்ம இது நிறைய இது என்ன தெரிஞ்சோ அந்த ப்ரொவிஷனே எடுத்துட்டாங்க, ரூல்ஸ் ரிப்பீட் பண்ணிட்டாங்க. இப்போ அதே என்ன பண்ண 5 வருஷம் கழிச்சு ஒரு ஆக்டாக பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு நம்ம ஹைகோர்ட்டில் வந்து நம்ம ஹைகோர்ட்டுக்கு இது வந்து புதுசு கிடையாது. நம்ம எல்லாம் பழசு தான். நம்ம ஹைகோர்ட்டில் பண்ணிகிட்டு இருந்தோம் காலங்காலமாக 75 வருஷம் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம. அதே மாதிரி இது 70 71லேயே வந்து எப்படி டிஸ்போசலை குறைக்கிறதுக்கு எப்படி, குயிக்காக முடிக்கிறதுக்கு எப்படி, அப்புறம் வந்து சில இதெல்லாம் தீர்ப்புகள்லாம் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரிப்போர்ட் ஷா கமிஷன் ரிப்போர்ட் அனுப்பிச்சாங்க. அதில் வந்து ஒரே மாதிரி கொஸ்டின் தீர்ப்பு பிரச்சனைகள் வந்தால் அந்த கேசஸ் எல்லாம் குரூப் பண்ணோம். குரூப்பிங் ஆஃபீஸர்னு ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணாங்க. அது சஜஸ்ட் பண்ணாங்க. அது சஜஸ்ட் பண்ணி ஹைகோர்ட்டில் பண்ணியிருந்தாங்க. அது ஹைகோர்ட்டில் நல்லா இம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த ஆஃபீஸர் இருக்குது. அது பதிலாக இந்த இது வந்து இப்போது இந்த கான்செப்ட் நம்ம ஹைகோர்ட்டில் வந்து அந்த நமக்கு இது மாதிரி சட்டங்கள் வரதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிட்டு இருந்ததெல்லாம் காரியம் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம என்ன பண்ண படிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அவங்க வசதி இருக்காது. சென்னையில் தான் அப்போ தான் படிப்பு, நான் கிராமத்தில் படிப்பு ஜாஸ்தி கிடையாது. இங்கே வசதி படிக்கக்கூடிய வசதிகள் அதிகம் படிக்கிறது இங்கே தான் படிக்கணும். முக்கியமாக வந்து மணலி ராமகிருஷ்ணா மலையா ட்ரஸ்ட்டுன்னு இருக்குது. மணலி ட்ரஸ்ட்டுன்னு பேர். ராமகிருஷ்ணா மலையா இப்போ வருது மணலி ட்ரஸ்ட்டுன்னு பேர். அவங்க செய்கிற கோதபுரம் ஸ்ட்ரீட்டில், கிண்டியில், சீர்காழியெல்லாம் வச்சு ஏழை மாணவர்களுக்கு சாப்பாடு போட்டு இடம் கொடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, படிக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.